And all present here. Morning, I think. Okay, morning. Uh, esteemed chief guest, today's chief guest, uh, Tirumati C. Kalaiyarasi Reena, Secretary, Senior Civil Judge, District Legal Service Authority, Thoothukudi. Uh, Honorary Secretary, Thiru A. Shankar, Empower India and Member Consumer Disputes Redressal Commission, Government of India, Thoothukudi District, and other dignitaries on the dais, distinguished members, faculty, and my uh, every person we need to have some rights and also we need to have some acts. So நமக்கு தெரியும் கான்ஸ்டிடியூஷன் இட்செல்ஃப் we have நிறைய சட்டங்கள்லாம் இருக்குது வச்சுருக்கோம். ஆனால் ரைட்ஸுங்கிறது என்ன அப்படின்னா ஒரு தனி மனிதனுக்கு வாழ்க்கை சிறு பருவத்திலிருந்து அஹ், முதிர் பருவம் வரை நமக்கு எல்லாத்துக்குமே என்ன இருக்குது உரிமைகள் உண்டு. பேச்சு உரிமையாக இருக்கலாம் எல்லா உரிமையும் சொன்ன மாதிரி நான் எப்போவுமே ஒரு சின்ன இதை குறித்து வச்சுருவேன். எப்படி குறித்து வைப்பேன் அப்படின்னு சொன்னேன்னா ஹூஎவர் மேபி நம்ம நிறைய பேர் நம்ம they will come across to our life. அப்போ நான் யார் யார் இப்படி நல்ல ஆக்டிவிஸ்ட்டாக இருக்காங்க, சோஷியல் ஆக்டிவிஸ்ட், அவங்களுடைய நேமு, பிளட் டோனர்ஸ், அப்படி எல்லாரோடைய நேமையும் எழுதி வைப்பேன். Because if you have in the mobile, so we may miss the number or நம்பரில் நம்ம ஒரு பேரை போடுவோம். Many numbers will be there, many names will be there. That's why I will write it in the diary usually. அதில் பார்த்தீங்கன்னா முத முத நான் சங்கர் சாரை கன்சியூமர் ரைட்ஸ்க்காக எழுதி வச்சுருப்பேன். அதனால் நான் என்ன அப்படின்னா சார் சொன்னது உண்மை. நான் வந்து சாக்ஸ் வாங்கலை, நான் என்னோட நீ கேப் வாங்கினேன். ரொம்ப முட்டு வலிக்கணும்னு டாக்டர் சொன்னாங்க, நீ கேப் கொஞ்சம் போட்டு பாருங்களேன், ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு ஒரு வலி வந்துட்டுல அப்படின்னு சொன்னாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு I bought knee cap one one shop, one medical shop. Then I ஸ்மாலாக வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு I I wanted to return back. I came there, I went there to the shop, same shop. Then they refuse to change the size. So அவங்க ரெஃப்யூஸ் பண்ணோன்னே நான் கேட்டேன், ஏன் எதனால் ரெஃப்யூஸ் பண்ணுறீங்க? This is our right. என்ன ரைட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதாயிட்டு ஜஸ்ட்டு போட்டு பார்த்தேன், ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க, நான் தரமாட்டேன்னு. அப்போ I thought I I I asked him, so at least money, you return the money அப்படின்னு கேட்டேன். So they again they refuse to, no more, no, we will not return money and also we will not change the size. அப்போ நான் சொன்னேன், ஒன்றில் சேஞ்ச் பண்ணணும் அல்ல ரிட்டர்ன் பண்ணணும். It is not at all useful for me means I will throw it away away. அப்போ அவங்க சொன்னால், நீங்கள் சிஸ்டர் தானே, யாருக்காவது சேரிட்டி. ஸோ ஹூஎவர் நான் ஒவ்வொருத்தட்டையாக யாருக்கு நீ கேப்புன்னு என்னைக்காவது வச்சு கொடுக்கணும். Okay, then I went back. அடுத்தது தான் என்ன பண்ணேன்னா சாருக்கு உடனே எடுத்தேன். ஏன்னு கேட்டேன்னா ப்ரீவியஸாக six months before I called him during flood. So that time also our car damaged well so so much. That time I called him. அப்போ சார்கிட்ட சொன்னேன், ஸோ ரொம்ப நாள் ஆச்சு சார், ஒரு எட்டு ஆறு ஏழு எட்டு மாதம் கிட்ட எங்கள் காரை அவங்க ரிட்டர்ன் பண்ணலைன்னு. Then I went there, so many cars were there, எல்லாமே நிற்கிது. ஸோ then அப்போ என்னை சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டேன். என்னென்னா, ஸோ எல்லா காருமே இப்படி தான் இருக்குது, எல்லாருக்குமே டேமேஜ்ட் ஆகிருக்குது. ஸோ எதுக்கு நம்ம வந்து இவ்வளோ முன்னாடி போகணுன்னு சொல்லிட்டு தான் சார்கிட்ட ஒரு ஐடியா கேட்குமேன்னு எடுத்தேன். ஸோ எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, சார் உடனே சொன்னாங்க, ஃபுல்லி டேமேஜ்டு, ஃபுல்லி அதாவது வாட்டர் ஃப்ளட்டு வந்து ஃபுல் கவர் ஆகி போயிருந்துச்சுன்னா இந்த ஹோல் இந்த நியூ கார் கொடுப்பாங்க. நான் கேட்டேன், எங்களுக்கு நிறைய டேமேஜ்னால நியூ கார் நாங்கள் அது அப்ளை பண்ண கிளைம் பண்ணலாமான்னு கேட்டேன். ஸோ நோ சிஸ்டர் அப்படின்னாங்க. ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அதாவது சீட்டுக்கு மேலே ஃபுல்லாக ஆனால் மட்டும்தான். ஆனால் சாரால் என்ன செஞ்சிச்சு, ஒரு கார் வந்து புதுசாக சார் வாங்கி கொடுத்தாங்க. எப்படின்னு கேட்டால், நான் பேப்பரில் வாசித்தேன், சங்கர் சார் வந்து அது டேமேஜ் ஆன ஒரு ப- ஒரு பர்சனுக்கு நியூ கார் கிளைம் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை வாசித்த பிறகு தான் நான் சாருக்கு சொன்னேன். ஸோ எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, we should have aware awareness. So எல்லாத்துலேயும், not only this, அந்த உலகத்தில் ஒரு பெண்ணாகிய நான் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான எல்லா சட்டத்திட்டங்களையும் உரிமைகளையும் நம்ம கண்டிப்பாக கடைபிடிக்கணும். அப்படியே நமக்கு தெரியாட்டியா கூட பிறரிடம் நம்ம கேட்டு தெரிந்து அதற்கான உரிமைகளை நாம் கேட்க வேண்டும். அதாவது உரிமைகளை கேட்பதற்குன்னு ஒரு சில வந்து என்ன உண்டு, அஹ், ஒரு முறை உண்டு. அதாவது நான் நினைப்பதெல்லாம் உரிமை என்பது தவறு. நான் நினைப்பதெல்லாம் செய்வேன், அதற்கான உரிமை எனக்கு வேண்டும் என்பது தவறு. ஆனால் நான் நினைத்தபடி நடப்பது அல்ல, எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிமைகளை நான் நிலைநாட்ட உறுதியோடு போராடுவேன் என்பது சரி. சிலர் நினைப்பாங்க, ஆ நான் இதை செஞ்சேன்ல, எனக்கு கண்டிப்பாக வேணும்ல. ஆனால் சார் சொன்னாங்க பாருங்க, அவங்க உடனே அடுத்த ஷாப்பில் வாங்கி தந்தாங்க. ஷ- வாங்கி தரலை, அந்த ஷாப்பில் உள்ள பையன் கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தான். மேபி அஸ் அ நன் அவங்க வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கலாம். இதே இது ஒரு பர்சனுக்கு கூட சார் வாங்கி கொடுப்பாங்க. வந்து என்கிட்ட தந்தாங்க. நான் நினச்சேன், how generous they are, because I didn't buy the this knee cap from this shop, but the man is giving the new இது cap without asking anything. And I gave money. No sister, that's all, because both are equal, the money is equal. But I I I have seen in the mobile Amazon, but money is, that means it's difference is there. So எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. The people are very generous. So like this we have to learn some values from others அப்படிங்கிறத நான் நினச்சிக்கிட்டேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம நம்ம படிக்கிறோம், படிப்பு ஒரு பக்கம், என் லைஃப் ஒரு பக்கம் இருக்கவே கூடாது. The education and other values should go together. இந்த ரெண்டும் கொ- நம்ம ஒன்றோட ஒன்று இணைஞ்சு போகலை அப்படின்னு சொன்னோன்னா, வந்தோம், வாழ்ந்தோம், போனோம் அப்படி இருக்கக்கூடாது. வந்தோம், விதியை வென்றோம், சாதித்தோம் அப்படின்னு இருக்கணும். இதான் நம்ம பெண்கள் ஏன் எம்பவர்னு சொல்கிறோம். இன்னைக்கு நம்ம காலேஜோட இதே என்னன்னா live by faith, empowering women. இந்த காலேஜ் எதுக்காக தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக முதன் முதலாக கல்லூரி இந்த தூத்துக்குடியில் தொடங்கப்பட்ட முதல் கல்லூரி சென்ட் மேரிஸ் கல்லூரி. ஏன்னா அந்த காலத்தில் அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு கேட்டாங்க. அப்போ அடுப்பூதும் பெண்கள் ஏன் அடுப்பை ஊதிக்கிட்டே இருக்கணும்? நோ, நம்ம என்ன செய்வோம், இந்த குழந்தைங்களுக்கு கல்வி கொடுப்போம்னு சொல்லிட்டு எங்களது முன்னோர்கள் பயனியர்ஸ் என்ன பண்ணினாங்க, கல்வி என்ற விதையை தூத்துக்குடியில் உள்ள பெண்களுக்கு கிடைக்கவில்லை என்று ஒரு விதையை போட்டாங்க. இன்னைக்கு அது விருட்சமாகி வருகிறதை பார்த்து நாங்களும் சந்தோஷப்படுறோம். எங்களோட முன்னோர்களுக்கும் நாங்கள் மனதார நன்றி கூறுகிறோம். ஏன்னு கேட்டேன்னா, இன்றைக்கு எழுபத்தி ஏழாவது ஆண்டுல நாங்கள் இருக்கோம். எழுபத்தி ஐந்தாவது பிளாட்டினம் ஜூப்ளி கொண்டாடி விட்டோம். இன்னைக்கு உள்ள இந்த கட்டடத்தை பார்த்தா நாங்கள் சொல்வோம், இப்போ உள்ள ஆர்கிடெக்டால கூட இப்படி ஒரு கட்டடத்தை கட்ட முடியாது. அன்னைக்கு சிறு சிறு செங்கலை சுமந்து எங்கள் சிஸ்டர்ஸ் கட்டியிருக்காங்க. இந்த ஊர்ல உள்ள பெரிய பெரிய ஃபேமிலிஸ்ல உள்ளவங்க கல் மண்ணையெல்லாம் கொண்டு வந்து வச்சு கட்டின கட்டடம் இது. அதனால இந்த கட்டடம் எங்களுக்கு உரியது மட்டும் இல்லை, இன்னைக்கு தூத்துக்குடியில உள்ள மக்கள் ஒவ்வொருவருடைய உழைப்பால கட்டப்பட்ட இந்த கட்டடம். அதனால இந்த தூத்துக்குடி மக்களுக்காகவே இந்த கல்விக்கூடம் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னா தூத்துக்குடியை சுற்றி உள்ள அனைத்து குழந்தைகளும் கிராமங்களும் இதை பயன்பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் நினைப்போம், ஆஹா இவ்வளோ அழகா பிளான் பண்ணீங்க, சேப்பலை பாருங்க, ஒரு இப்போ உள்ள எந்த ஆர்கிடெக்டாலையும் அதை அமைக்க முடியாது. நீங்கள் போய் பார்த்துட்டு போங்க யாராக இருந்தாலும் எங்கள் சேப்பலை. அன்னைக்கு ஆங்கிலேயர்கள் வந்தாங்க, உண்மைதான், கொஞ்ச நாள் இருந்தாங்க. வால்காட் பிரதர்ஸ் இருந்தாங்க. அந்த பிரதர்ஸ் வந்து ஆக்சுவலாக ஃபாரின் கண்ட்ரிஸ்லேருந்து வந்தவங்க. ஆனால் அவங்க அமைச்சு கொடுத்த பிறகு நாங்கள் மெயின்டைன் பண்ணின விதம், இந்த கட்டின விதங்கள்லாம் இன்றைக்கி நாங்கள் நினைப்போம் ஒரு சில இடங்கள் தான் ஒழுகும். அப்போ நாங்கள் நினைப்போம், இப்போ உள்ள கட்டடம் டென் இயர்ஸ் கூட போகலையே, அப்போ உள்ள கட்டடம் செவன்டி ஃபைவ் இயர்ஸில் தானே ஒழுகுது. உண்மையிலே சொல்கிறேன், நான் பெருமையோடு நினைப்பேன், அந்த காலத்தில் எவ்வளோ பிளான் பண்ணி இந்த எஜுகேஷன் நம்ம ஒன்றையும் ஒன்றையும் கிராட்டிடியூடோடு நினைக்கணும். அதே மாதிரி நான் பெண்ணாக இருக்கிறேன், எனக்குள்ள சட்டங்களை நான் கேட்பதற்கும் என்னோட உரிமைகளை நிலைநாட்டுவதற்கும் எனக்கு உரிமை உண்டு என்பதை மறந்துடாதீங்க. Right to education, right to information எல்லாமே உண்டு. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒன்று கிடைக்கலன்னா ஒன்று கேட்க உரிமை உண்டு. சண்டை போடுறது கிடையாது. அமைதியாக நிதானமாக, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நிதானம் பிரதானம். எப்போ நிதானமாக வாழ்க்கையை நம்ம தொடர்கிறோமோ அது நமக்கு மிக வெற்றியை தரும். ஆகவே அன்பு மாணவிகளே, நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தேன். நமது ஜட்ஜு வந்திருக்காங்க, நீங்கள் பாருங்கள், எம்பவர் இந்தியாவுக்கு ஒரு பெண் நீதிபதி நம்ம முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க. இதுவே நமக்கு ஒரு எம்பவர்மெண்ட் தான். அதனால் திரு சங்கர் நீதிபதி சங்கர் அவர்களுக்கு உண்மையிலே மனதார நாம் அனைவரும் கரவொலி எழுப்பி பாராட்டுவோம். நமது கல்லூரிக்கு ஒரு பெண் நீதிபதியை அழைத்து இன்னைக்கு வேர்ல்டு கன்சியூமர் ரைட்ஸ் டேயை நம்ம சிறப்பிப்பது மிக சிறப்பானது. ஆகவே அன்பு மாணவ செல்வங்களே, இப்படிப்பட்ட வாய்ப்புகளில் நல்லதை கற்றுக்கொள்ளுங்கள், உரிமைகளை கேளுங்கள். உரிமைகளை கேட்பதற்கு ஒரு உரிமை உண்டு, உரிமைகளை கேட்பதற்கும் ஒரு நிலை உண்டு, உரிமை உண்டு. எப்படி நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கேட்பது நல்ல, உள்ளதை உள்ளவாறு கேட்பது, நல்லதை நல்லவாறு செய்வது, இதை செய்ய வேண்டும் என்பதை உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இன்று மேடையில் அமர்ந்திருக்க பெ- பெரியோர்கள் இதை பற்றி நிறைய சொல்லுவாங்க. Because I prepared in English, because நிறைய தாட்டு கோட்ஸ் எல்லாம் எடுத்தேன். But I think with short of time I complete this my my speech now, because many எனக்கு தெரியும், சாரை தெரியும். அன்னைக்கு சார் வந்தாங்க, சிஎஸ்ஆர்லேருந்து சார் வந்தாங்க. ரொம்ப அருமையாக பிளான் எப்படியெல்லாம் செய்யலாங்கிற ஐடியா கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு சாரை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனந்த சாரை நான் பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். கூட்டிகிட்டு வந்த சங்கர் சாருக்கு ரொம்ப நன்றி. சிவ சாரை நான் இப்போ தான் பார்த்துருக்கிறேன். அதனால் இந்த மேடையில் எங்களை அமர வைத்து இந்த அருமையான நாளை சிறப்பிக்கின்ற அஹ், சங்கர் எம்பவர்மெண்ட் சார், செக்ரட்டரி சார் அவர்களுக்கு எங்கள் நன்றி. மீண்டும் இங்கு வந்திருக்கிற அனைவருக்கும் எங்களது கல்லூரியின் சார்பாகவும் கல்லூரி முதல்வர் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து நாங்கள் இந்த எம்பவர் இந்தியாவோடு இணைந்து நாங்கள் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நடத்தி இன்னும் எங்கள் மாணவிகளுக்கு நாங்கள் விழிப்புணர்வை கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.